அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எஸ்ஐஆர் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீடு வீடாக வந்து கொடுத்துருப்பாங்க உங்களோட பிஎல்ஓ. இப்போ அந்த எஸ்ஐஆரோட ஃபைனல் டிராஃப்ட் லிஸ்ட்டு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் கொடுத்ததுல வந்து உங்கள் பேர் வந்து ஆட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி வந்து பார்க்குறது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இந்த க்ரோம் அப்படிங்கிறது உங்கள் ஃபோனில் எல்லா ஃபோன்லேயுமே இருக்கும். ஓட்டுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை போட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னா வந்துடும். இப்போ அந்த ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாட் காம் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுக்கு இபிகே நம்பர், அதாவது உங்களோட ஓட்டர் ஐடி, வாக்காளர் அடையாள அட்டை எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். அந்த ஓட்டர் ஐடி படி தான் நம்ம லிஸ்ட்டை வந்து செக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து லாங்குவேஜ் கேட்குது. லாங்குவேஜில் தமிழ் செட் பண்ணிடுங்க. இபிகே நம்பர்னால் உங்களோட அடையாள அட்டை எண், உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண் கொடுத்துருங்க. இப்போ என்னோடய வாக்காளர் அடையாள அட்டை எண் வந்து கொடுத்துட்டேன். அடுத்து ஸ்டேட்டு வந்து நம்ம தமிழ்நாடு. அடுத்து கீழே வந்து கேப்ச்சா கேட்டிருக்காங்க. இந்த கேப்ச்சா வந்து கரெக்டாக டைப் பண்ணணும். டைப் பண்ண பிறகு உங்களுக்கு கொஞ்சம் லோட் ஆகும். ஓகே நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னோடய பேர் வந்து எஸ்ஐஆர் லிஸ்ட்டில் அந்த ஃபைனல் டிராஃப்டில் வந்து என் பேர் வந்து ஆட் ஆயிருச்சு. இப்போ வந்து நீங்கள் எப்படி இதை சரி பார்க்குறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வியூ டீட்டெயில்ஸ் இதை அப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த வியூ டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கும். இப்போ அந்த வியூ டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைல் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் நீங்கள் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பேர், தமிழ் இங்கிலீஷ் எல்லாம் கரெக்டாக இருக்கா, உங்கள் அப்பா பேர், உறவினர் பேர், உங்கள் வயசு, உங்கள் ஓட்டர் ஐடி நம்பரு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். நீங்கள் ஓட்டு போடுற பூத்து நம்பரு. இப்போ வந்து பார்த்தோம்னா அவங்கவுங்க எல்லாத்துக்குமே வந்து வரிசை எண்ணும். இப்போ என்னோடய பகுதி வரிசை எண்ணும் 925, நான் 936 இருந்துச்சு, இப்போ வந்து 925 ஆயிடுச்சு. அதே மாதிரி பாகம் எண்ணும் 225 இருந்துச்சு, இப்போ 241 ஆயிடுச்சு. அந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ்லாம் நமக்கு வந்து ஆயிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து வரலை அப்படிங்கிறத வந்து சில பேருக்கு வந்து இதில் வந்து ஆட் ஆகாமல் இருக்கும். அப்படிங்கும்போது கீழே வந்து உங்களோட பிஎல்ஓ, டிஇஓ எல்லா நம்பருமே இருக்கும். இதில் வந்து இந்த பிஎல்ஓ அப்படிங்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பிஎல்ஓ இருப்பாங்க. அவங்களுக்கு ஃபோன் அடித்து சீக்கிரமாக ஏன் என் பேர் வந்து எஸ்ஐஆர் ஃபைனல் டிராஃப்டில் வரலை, என்ன மேடம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு சொல்லுவாங்க. ஜனவரி 8க்குள்ளே நீங்கள் இதை பண்ணி முடிக்கணும். ஓகே நண்பா, இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பா.